அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 65 சொல்வன்மை. குறட்பா 648. சொற்கலை என்பது அனைவரையும் ஈர்க்கும் வல்லமை பெற்றது மட்டுமல்லாமல் எழுச்சியும் உண்டாக்க கூடியது. சொற்கலையினை கைவரப் பெற பயிற்சிகள் பல நடத்தப்படுவது கண்கூடு. சொல்வன்மையில் தேர்ந்தவர்களை உலகம் நட்பாக்கிக் கொள்ளுமென உரைக்கின்றது சொல்வன்மையின் 8ஆம் குறட்பா. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். சொற்பொருள்: விரைந்து காலம் தாழ்த்தாமல் தொழில் கேட்கும், செயலினை ஏற்றுக்கொள்ளும், சொல்லிற்குச் செவி சாய்க்கும், ஞாலம் உலகம், உலக மக்கள், நிரந்து ஒழுங்குபட கோத்து நிரல்பட, இனிது சொல்லுதல் நன்கு மொழிதல், வல்லார் திறனுடையவர், பெறின் பெற நேர்ந்தால். கருப்பொருள்: உலகோர் விரைந்து தாம் செய்ய வேண்டிய பணி யாதென்று கேட்பர். சொல்லுவதை ஒழுங்குபடுத்தி இனிதாகச் சொல்ல வல்லவரை பெற்றால். சொல்லுவதை ஒழுங்குபட கோத்து இனிமையாகச் சொன்னால் அவரது எழுச்சி உரை கேட்டு எல்லாரும் அவர் சொற்படி செய்வர். தான் சொல்லும் சிந்தனைகளை முறைப்படுத்தி இனிமையாகச் சொல்லுகின்ற ஆற்றலாளர் ஒருவரை உலகம் பெற்றிடுமானால் இவ்வுலகோர் அவர் சொல்பவற்றை கேட்டு ஏற்று விரைந்து செயல்பட்டுச் சிறப்பர். கருத்துக்களை நிரல்பட அமைத்து இனிமையாகச் சொல்லும் வன்மையை ஒருவர் பெறின் உலகம் அவர் சொல்லும் செயல்களை விரைந்து கேட்கும். தன் கருத்துக்களை எவரும் அறிந்து கொள்ளும்படியும் இனிமையாகவும் பேசும் திறன் பெற்றால் அவரை தலைவனாக ஏற்று உலகம் அவர் வழி நடக்கும். தாம் சொல்ல விரும்பியதை முதலில் ஒழுங்குபடுத்தி இனிமை மிகுமாறு சொல்ல வேண்டும். அனைவருக்கும் புரியும் வகையில் தொடர்ச்சியாகவும் வரிசைப்படியும் சொல்ல வேண்டும். அத்தகைய வல்லவரை பெற்றால் உலக மக்கள் அவர் கூறுவனவற்றை விரைவில் ஏற்றுக்கொண்டு அவற்றை செய்து முடிக்கவும் முன் நிற்பர்.
சொல்வன்மையாளரின் வழியிலேயே ஞாலம் செல்லும் என்கின்றது குறள். பேச்சுத் திறத்தால் பாரினை வென்ற வரலாற்றுப் பதிவுகள் உள்ளன. சொல்வன்மையால் அரசியல் ஆட்சி எழுச்சி பெறுவதும் உண்டு. விழிப்புணர்வும் சொல் வன்மையும் உடையவர் சொல்லும் பணிகளை உலகு உடன் செய்ய முனையும். சொல்ல வல்லவர் சொற்படி உலகம் கேட்டு நடக்கும். விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.